Hello friends, welcome to positive Pavan. நான் உங்கள் கவிதா முத்துக்குமரன். இன்றைக்கி வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் கடையில் செய்கிற மாதிரியான டேஸ்ட்டில் நம்ம வந்து வீட்டில் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வெங்காயம் நல்லா நறுக்கிக்கிறேன். ஒரு 5 பச்சை மிளகாய் நறுக்கிக்கிறேன். பாஸ்மதி ரைஸில் சாதத்தை வடித்து வேறு வேறையாக சாதம் வடித்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு நான் இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணிகிட்ருக்கேன். மிளகு தூள் அதுவும் பொடி பண்ணிக்கிறேன். நான் அம்மியில் வச்சு அரைச்சிக்கிறேன். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணி போடுறப்ப நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் சாப்பாடு. இப்போ வந்து சிக்கனை பொரித்து எடுத்துக்கிறேன். நான் இதில் வந்து சிக்கன் 65 மசாலா, சோள மாவு, மைதா மாவு, அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், இதெல்லாம் சிக்கன் 65 மசாலாவும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பரட்டி வச்சுருக்கேன். ஒரு அரை ஹவர் கழித்து நான் பொரித்து எடுத்துக்கிறேன். இதில் நான் எக்ஸ்ட்ரா எந்த கலரும் ஆட் பண்ணல. அது நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே கடாயில் நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு 2 முட்டையை போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கிறேன். பச்சை மிளகா, வெங்காயம் அதையும் போட்டு ஒரு 2 பரட்டிக்கிறேன். கோஸ் கொஞ்சமாக கோஸ் போட்டுக்கிறேன். எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் சோயா சாஸ் ஒரு மூடி, க்ரீன் சில்லி சாஸ் ஒரு மூடி ஊற்றி நல்லா பரட்டிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சிருக்க சிக்கனையும் போட்டுக்கலாம். போட்டு அதையும் ஒரு 2 கிண்டு கிண்டுக்கலாம். இப்போ நம்ம வெற வெறையாக வடித்து வச்சுருக்க சாதத்தை அதில் போட்டுறேன். இப்போ இந்த சாதத்தில் தேவையான அளவு சால்ட் உப்பு, ப்ளைன் மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், மிளகுத்தூள் 3 ஸ்பூன், உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டு நல்லா பரட்டி எடுக்கலாம். நம்ம இந்த சாதம் செய்கிறப்ப ஹெவி பர்னரில் தான் செய்யணும். அதிகமான ஹீட் வச்சு இந்த சாதத்தை நல்லா பரட்டி எடுக்கணும். ஃப்ரைட் ரைஸ் கடையில் நல்லா நீளமான கைப்பிடி வச்சுருக்க கடாய் செய்வாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செய்கிறதுனால அதை நான் நல்லா ஹெவி பர்னரில் வச்சு குலுக்கி எடுக்கிறேன். நமக்கு சாதம் அப்போ தான் உடையாமல் இருக்கும். நம்ம கரண்டி போட்டு கிண்டிகிட்டே இருந்தால் உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், அருமையாக நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.